முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தில் உன் உறவு யார், உன் இறுதி வரை கைகோர்த்து நடக்கப் போவது யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன்னுடைய எதிர்காலத்தில் இந்த உறவு என்னிடம் வரவேண்டும் என்று நீ மனதார நேசித்து கொண்டு இருக்கின்ற அந்த உறவைத்தான் நீ இறுதி வரை கைகோர்த்து நடக்கப் போகின்றாய் தங்கமே. நீ யாரை மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, இவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்ற முடிவு நீ எடுத்து இருக்கின்றாயோ, அவருடனே உன்னுடைய எதிர்காலம் இருக்க போகின்றது. உன்னுடைய எதிர்காலத்தில் நிரந்தரமான உறவு என்றால் அவர்தான் தங்கமே. அவருடன் தான் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அனைவரும் உன்னை விரும்பவில்லை என்றால் அதனால் கவலைப்பட வேண்டாம். அது நீ தவறாக நடந்து கொள்கிறாய் என்பதற்கான அடையாளம் அல்ல. மாறாக நீ உண்மையையும் நேர்மையையும் பின்பற்றி வாழ்கிறாய் என்பதற்கான சான்று. நேர்மை என்ற பாதையில் நடப்பவன் எப்போதும் சோதனைகளையும் எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டித்தான் இருக்கும். ஆனால் அந்த சோதனைகள் தான் உன் மனதை வலுப்படுத்தி உன் ஆன்மாவை உயர்த்துகின்றன. உலகம் உன்னை எவ்வளவு நிராகரித்தாலும் நான் உன்னை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டேன் தங்கமே. என்னுடைய அருள் உன்னை ஒவ்வொரு அடியிலும் காக்கும், உயர்த்தும், வழி நடத்தும். தைரியமாக இரு, உண்மையை தாங்கிக்கொள். உன் வாழ்வின் பயணம் ஒளிமயமாகும். உன் எதிர்காலத்தில் நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவையே உன்னுடன் நான் சேர்த்து வைப்பேன். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக 16 செல்வ வளங்களையும் பெற்று நீ வாழ போகின்றாய் தங்கமே. இது நாள் வரை உன் மனதில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உன் உள்ளத்தில் நம்பிக்கையை வைத்திரு. கவலை உன்னை விழ செய்வதில்லை. அதில் நீ அடிமையாகி கொண்டால்தான் அது உன்னை வீழ்த்தும்.
எனவே என் திருநாமத்தை நினைத்து உன் இதயத்தை சுத்தப்படுத்தி சிந்தையை தெளிவாக வைத்துக்கொள். அப்போது உன்னை எவராலும் தடுக்க முடியாது தங்கமே. நீ எப்போதும் எழுந்து நிமிர்ந்து நிற்பாய். உன் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து வாழ்வாய். உன்னுடன் இறுதி வரை வரப்போகின்ற அவரை ஒரு நாளும் நீ விட்டுவிடாதே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.